இன்றைக்கு நீர்வேலி செல்லக்கதிர்காம பெருமான் சண்முகார்ச்சனை வைபவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆறாறாக சமர்ப்பித்து ஆறுமுக பெருமானுடைய அருளை ஆறு விதம்.
முகம் கொண்டே குன்னடி காண வைத்த கனியேறாடு முகம் ஒன்றே ஏறு மயில்.
யாழ் நிருஜனுக்கான கௌரவிப்பு நிகழ்வு. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அன்புசால் அடியார் பெருமக்களே, பெருமானுடைய மகோத்சவம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே இன்றைக்கு நீர்வேலி செல்லக்கதிர்காம பெருமானுக்கு புதியதொரு முயற்சியாக நாங்கள் இந்த முயற்சி, அதாவது சண்முகார்ச்சனை வைபவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். பெருமானுடைய சண்முகார்ச்சனை இயல்பாக ஆறு சிவாச்சாரியர்கள் சேர்ந்து அர்ச்சித்து தீபாராதனை பண்ணுகிற அந்த வழக்கத்துக்கு மேலதிகமாக பெருமானுக்கு சர்வ உபச்சாரத்தோடு கூடியதாக இந்த சண்முகார்ச்சனை நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்காக சில பொது அளவிலே சில அது எவ்வளவு தூரம் பலராலே புரிந்து கொள்ளப்படுகிறதோ இல்லையோ, நாங்கள் தனித்துவமாக ஆறாறாக எல்லாவற்றையும் தொகுத்து கொண்டு பெருமானுக்கு இந்த அவற்றை ஆறாறாக சமர்ப்பித்து ஆறுமுக பெருமானுடைய அருளை ஆறு விதமான நலங்களையும் அவன் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது. இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
முருகப்பெருமானுடைய திருநாள், அந்த திருநாளை நீர்வேலியிலே நாங்கள் சண்முகார்ச்சனையோடு கொண்டாடுகிறோம். பொதுவாகவே சண்முகார்ச்சனை என்றால் எங்களுக்குள்ளே ஆறு குருக்கள்மார் நின்று ஆறு முகங்களுக்கும் அர்ச்சனை செய்வார்கள் என்கிற வழக்கத்தை தான் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு படிமேலாக இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக ஆறு உபச்சாரங்கள் இங்கே முன்வைக்கப்பட இருக்கின்றன.
இந்த ஆறு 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 என்பதிலே பல தொடர்புகள் இருக்கின்றன. முருகப்பெருமானுடைய முகங்கள் ஆறு, தமிழிலே இனங்கள் ஆறு. வல்லினம் கசட தபர, மெல்லினம் ஞன நமன, இடையினம் எரல வளல. முருகப்பெருமானுடைய முகங்கள் ஆறு. தமிழிலே உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, முருகப்பெருமானுக்கு தோள்கள் பன்னிரண்டு. ஆ ஆ இ ஈ என்று வருகிற உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, முருகனுடைய தோள்கள் பன்னிரண்டு. தமிழிலே மெய்யெழுத்து பதினெட்டு. முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்களிலும் ஒரு முகத்திலே மூன்று கண்கள், ஆறு மூன்று பதினெட்டு கண்கள். கையிலே இருக்கிற வேல் தனித்துவமானது, தமிழிலே இருக்கிற ஆயுத எழுத்து தனித்துவமானது. எனவே தமிழ் முருகன் இரண்டிற்கும் இயைவான இணைவான தொடர்புகள் இருக்கிறதை பார்க்கிறோம். எனவேதான் இங்கே வேதத்தையும் தமிழையும் கலந்து இந்த உபசாரத்தை இங்கே முன்னெடுக்கிற ஒரு சிறப்பை மயூரகிரி குருக்களையா அவர்கள் முன்னெடுக்கிறார். ஆறு என்பதோடு ஆறு படை வீடுகள் சிறப்பு பெறுகின்றன. ஆறு படை வீடுகளுக்கு போக வசதி இல்லாதவர்கள் அதனை இங்கேயே தரிசிக்கும் முகமாக அந்த படை வீட்டை இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். ஆறு படை வீட்டிற்கு என்ன சிறப்பு என்றால், படை வீடு என்றால் எங்களுக்கு உடனே இராணுவ படை வீடு, படை தங்கும் இடம், கேம்ப் என்கிற நினைப்பு தான் வரும். இந்த படை என்பது ஆற்றுப்படை. சங்க இலக்கியங்களிலே ஆற்றுப்படை இருக்கிறது. பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை, இப்படி படை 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 என்று ஆற்றுப்படை இலக்கியங்கள் இருக்கின்றன. இதற்குள்ளே ஒரு பக்தி சார்ந்த ஆற்றுப்படை இலக்கியம் நக்கீரரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய பெயர் திருமுருகாற்றுப்படை. உலகம் உவப்ப வலநேர்ப்பு திரிதரு பரல் பலர் புகழ் ஞாயிறு கடற்கண்டாங்கு ஓவர விளங்கும் செண் விளங்கு அவிரொளி, இப்படி முன்னூறுக்கும் மேற்பட்ட அடிகளை கொண்டு படைக்கப்பட்டது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையிலே முதன் முதல் நக்கீரர் ஆறு படை வீடுகளை காட்டி அதை பற்றி பாடி அந்த படை வீடுகளுக்கு சென்று வணங்கினால் முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம் என்று இன்றைக்கு இரண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு முதலே எங்களை வழிப்படுத்தினார். அந்த வழிப்படுத்தலின் வழி இன்றைக்கு நீர்வேலியிலே ஆறு படை வீடுகளுடைய பெருமையை காட்சிப்படுத்தி அந்த படை வீடுகளை இங்கிருந்தவாறே நாங்கள் வணங்குவோம் என்று சண்முகார்ச்சனையை முன்னெடுக்கிறார்கள். இங்கே பார்த்தீர்கள் என்றால் ஆறு வகையான உபசாரங்கள், சோடச உபசாரங்கள், அதற்கு மேலாக ஆறு வகையான அன்னங்கள்.
சாப்பாடு. ஆறு வகையான நைவேத்தியங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆறு வகையான புஷ்பங்கள், ஆறு வகையான வில்வங்கள் இங்கே முன்னாலே படைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆறு வகையான பழங்கள், ஆறு தாமரை பூக்கள், இப்படி எதற்கெடுத்தாலும் ஆறு ஆறு ஆறு. சினிமா பாட்டு கூட இருக்கிறது, ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. அப்படி ஆறு வகையான படை வீட்டையும் முதன்மைப்படுத்தி சண்முகார்ச்சனை. முதலாவது படை வீடு திருப்பரங்குன்றம், எல்லோருக்கும் தெரியும். திருப்பரங்குன்றம் மலைகள் சூழப்பெற்ற மதுரையிலே இருக்கிற திருத்தலம். அந்த படை வீட்டிற்கு மிகவும் சிறப்பு என்னவென்றால் தெய்வ யானை அம்மையை திருமணம் செய்த தலம் திருப்பரங்குன்றம். இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். திருச்சீர் அலைவாய், அலைகள் வந்து தாலாட்டுகிற திருச்சீர் அலைவாய் திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூர் தூத்துக்குடியிலே அமைந்திருக்கிறது. திருச்செந்தூருக்கு இருக்கிற சிறப்பு, அங்கேதான் சூரபன்மனை முருகப்பெருமான் வதம் செய்கிறார். நாங்கள் கந்த சஷ்டி காலத்திலே திருச்செந்தூரில் படிக்கப்பட்ட ஆறு படை வீட்டிற்கும் கந்த சஷ்டி கவசங்கள் இருக்கின்றன. நாங்கள் திருச்செந்தூருக்காக படிக்கப்பட்ட பாலந்தேவராய சுவாமிகள் பாடிய சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோன், அதை கூட இங்கே ஒரு சிறப்பு. ஒரு நாள் கந்த சஷ்டி காலத்திலே ஒரு நாள், இந்த ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே சபித்து உகந்து நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கருளுவர் என்று பாலந்தேவராயன் சுவாமிகள் பாடியதை மனக்கண் கொண்டு குருக்களையா ஒரு நாள் முப்பத்தாறு முறை படிக்கிற ஏற்பாட்டை கந்த சஷ்டி காலத்திலே செய்து வைத்திருக்கிறார். திருச்சீரலைவாயை இரண்டாவதாக தரிசனப்படுத்துவார்கள். அதை தொடர்ந்து வருகிற மூன்றாவது படை வீடு பழனி, அது திண்டுக்கல்லிலே இருக்கிறது. அதை ஆவினன் குடி என்றும் சொல்வார்கள். மாம்பழ கதை உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனோடு ஞானப்பழத்தோடு சம்பந்தப்பட்டது பழனி. நான்காவது படை வீடு சுவாமி மலை, அது தஞ்சாவூரிலே இருக்கிறது. சுவாமி மலை, சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் தகப்பன் சுவாமியாகி பிரணவ மந்திர உபதேசம் செய்த தலம் சுவாமி மலை. ஐந்தாவது படை வீடு திருத்தணி. திருத்தணி என்பது முருகன் கொஞ்சம் சைலண்டாக அமைதியாக இருந்த இடம் திருத்தணி, தணிகை. திருத்தணிக்கு இருக்கிற சிறப்பு, அங்கேதான் வள்ளிநாச்சியாரை முருகப்பெருமான் திருமணம் செய்தார். அதனாலே இந்த முருகப்பெருமான் அமைதியாக இருக்கிற தலமாதலாலே எங்களுடைய கோவிலிலே சூரன் போர் நடப்பதை போல திருத்தணியிலே சூரன் போர் இல்லை. உலகத்திலே இருக்கிற முருகன் கோவில்களுக்குள்ளே சூரன் போர் நடைபெறாத ஒரே ஒரு தலத்தல திருத்தலம் திருத்தணிகை தான். ஆறாவது படை வீடு பழமுதிர் சோலை. அதுதான் சுட்ட பழம் வேண்டுமா பழம் உதிர் சோலை, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று அவைக்கு வாதிட்ட திருத்தலம் பழமுதிர் சோலை. இவற்றை இங்கே சிறப்புற காட்சிப்படுத்த இருக்கிறார்கள்.
மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஏறுமயில் ஏறி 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 விளையாடு முகம் ஒன்றே, ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்றே, ஏறுமயில் ஏறி.
ஓம் சுப்பிரமணிய மகாத்மனே நமஹ. ஓம் சுப்பிரமணிய மகாகவிஷே நமஹ. ஓம் சுப்பிரமணிய மகி
முதுமாமறைக்குள் ஒரு பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதென குன்னடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. ஏ முகமொன்றே கொன்றுருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே குன்றுருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. புகழ் நெருப்பன்று அறிவோம் யாம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் முறுக்கும் மிசிக்கரு அறுக்கும் உறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்தம் திமி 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 திம் தகு தகு தகுத்தன் தனிவேரே தடுட்டொடுட்டொடுட்டொன் எனது சூரர் வதைத்த முகமொன்றே மாறுபடு சூரர் வதைத்த முகமொன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. ஏ ஏ.
வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
यो बन्धो वै देवानागुं सवाः त एवास्मै सवां प्रयच्छन्ते तहेनं पुनः सुवन्दे राज्याय देवसूराजा भवति। कर्पूरमन्यारात्रिकम्।
வந்த முகம் ஒன்றே வள்ளியை மணம் புணர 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 வந்த முகமொன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே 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 ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆறு முகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. பெருமாளே ஏறு மயிலேறி விளையாடு முகம் ஒன்றே. குகனே அருள்வாய் குகனே.
இன்றைக்கு எங்களுக்கு கிட்டி இருக்கிறது. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என்று கேட்க தோன்றுகின்ற அளவிற்கு இன்றைய உபச்சாரங்கள் அமைந்திருந்தன. இதிலே பங்கேற்ற கலைஞர்களை இப்பொழுது நாங்கள் கௌரவிக்க இருக்கிறோம்.
நாதஸ்வர சேவை புரிவதற்காக இந்த தடவை ஆந்திராவிலே இருந்து ஒரு இளம் நாதஸ்வர வித்துவான் ஆலயத்திற்கு வருகை தந்திருக்கிறார். ஸ்ரீ லொடுக்கு சத்யநாராயணன் என்கிற இருபத்தி மூன்று வயதான இளைஞன் பங்காரப்பேட்டை என்கிற ஊரிலே இருந்து, அது கடப்பா டிஸ்ட்ரிக்டிலே மாவட்டத்திலே இருக்கிறது ஆந்திராவிலே, அங்கிருந்து வருகை தந்து அவர் நாத சேவை புரிகிறார். அவருடைய நாத சேவை சிறக்க வேண்டும் என்று கருதி அவருக்கு சிகர கலாரத்னா என்கிற விருது வழங்கி கௌரவித்தார்கள். இன்றைய நிகழ்வில் சிறப்பம்சமாக அமைந்த நாட்டிய அர்ப்பணத்தை நீர்வேலியின் பொன் சக்தி கலா கேந்திரா நாட்டியப்பள்ளி நிறுவனத்தார் நல்கியிருந்தார்கள். நாட்டிய அமைப்பு, நட்டுவாங்கம் என்பனவற்றை பொன்சக்தி கலா கேந்திராவினுடைய இயக்குனரும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய நடனத்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளருமாகிய சத்யபிரியா கஜேந்திரன் அவர்கள் வழங்கியிருந்தார். குரல் இசையை நாட்டியத்துறையினுடைய வருகை விரிவுரையாளர் பூ கோபிஷாந்த் வழங்கியிருந்தார். அதை போலவே மிருதங்க ஆற்றுகையை நாட்டியத்துறையினுடைய மூத்த விரிவுரையாளர் க கஜன் நல்கியிருந்தார்.
அடுத்து கௌரவம் பெற இருப்பவர் செல்வி அபிநயா கஜேந்திரன். அபிநயா கஜேந்திரன். அடுத்து எங்கள் முருகன் கேசாயினி கஜேந்திரன். ஊரவர் திரு நிருஜன் செல்வநாயகம் அவர்கள். YARL NIRUJAN Y A R L YARL NIRUJAN என்கிற யூடியூப் தளத்தை அவர் இப்பொழுது இயக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த யூடியூப் தளத்திலே இதை பார்த்து உங்கள் உறவுகள் எல்லோருக்கும் நீங்கள் இதை காண்பிக்க முடியும். அந்த வகையில் இன்று உலகெங்கனும் இந்த செய்தியை எடுத்துச் சென்ற யாழ் நிருஜனுக்கான ஊடகவியலாளர் நிருஜனுக்கான கௌரவிப்பு நிகழ்வு அடுத்து இடம்பெறுகிறது. அவரை அன்பு கூர்ந்து சுவாமி அருகிலே வரும் வருமாறு வேண்டிக் கொள்கிறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பார்த்து கொண்டு.